பகுதி நேரம் ஆடு வளர்த்தே நம்ம எப்படி ஏர்ன் பண்ணுறதுன்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். கன்ஃபார்மாக இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஐடியா, பெஸ்ட் ஐடியா கிடைக்குங்க. எப்படி இது மாதிரி சொல்கிறேன்னா, ஏன்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணுறேன். ஏன்னா நான் நாள் ஃபுல்லாக ஒரு இடத்துல வேலை செய்கிறேன். எனக்கு அந்த கிடைக்கிற ஒரு மணி நேரம் பிரேக்கு, ஒரு மணி நேரம் கிடைக்கிற ரெஸ்ட் டைமில் தான் நானே வந்து தீவனம் வெட்டி நான் இந்த ஆட்டுக்குட்டிங்கெலாம் போகிறேன். இப்போ நான் அந்த செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தைக்கு போனேங்க. செவ்வாய்க்கிழமை ஆட்டு சந்தைக்கு போனதுனால தான் இந்த 3 குட்டிங்க எனக்கு கிடச்சிது. நம்ம ஒரு ஆட்டுக்கு மேலே ஒரு 500 ரூபாய் வச்சு நம்ம விற்றா கூட போதுங்க, அதுவே போதுமானது. நம்ம ரொம்ப எதிர்பார்க்க தேவையில்ல. ஏன்னா வாங்க போகிறவங்க எல்லாமே நம்ம சொந்தக்காரங்க தான், நம்ம ஊருக்காரங்க தான் வாங்குறாங்க. வெளியூர்லேருந்தே வாங்கட்டுமே, எல்லாம் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க தானே, இதில் என்ன இருக்க போகுது? அதில் நம்ம லாபத்தெல்லாம் பார்க்கக்கூடாது. எடை கணக்கு வச்சு விற்றாலும் நம்மளுக்கு லாபம் தான். யாரையும் நம்ம ஏமாற்றக்கூடாது, அதுதான் நம்ம டார்கெட்டு. இந்த பண்ணை வச்ச செலவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 30,000 ரூபாய் தாங்க. ஏன்னா நான் வாங்கினது பார்த்தீங்கன்னா வெறும் ரீஃபர் மட்டும்தான், இந்த சைடில் இருக்கிற இரும்பு மட்டும்தான். மீதி எல்லாமே எங்கள் வீட்டில் பழைய வீடு இருந்துச்சு. அதனால் அதிகபட்சம் உங்களுக்கு 50,000 ரூபாய் நீங்கள் முதல் வச்சிங்கன்னா மாதம் கன்ஃபார்மாக 30,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். ஆனால் அதுக்கு நீங்கள் கரெக்டாக பராமரிக்கணும். கரெக்டாக அதுக்குள்ளார கேமரா வச்சு எந்த ஆடு வியாதிப்படுது, எதில் லாபம் எதில் நஷ்டம் எல்லாமே நீங்கள் பார்த்து தான் வாங்கணும். ஒவ்வொரு சந்தைக்கும் நீங்கள் தான் போகணும். மற்றவங்கள அனுப்பி இந்த ஆடு வாங்கிட்டு வா அது மாதிரி சொல்லக்கூடாது. நீங்கள் தான் கேர் பண்ணணும். அம்மா நீ பார்த்துக்கோ, தாத்தா நீ பார்த்துக்கோ, அப்பா நீங்கள் பார்த்துக்கோன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் இறங்கி அதில் வேலை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் அந்த 30,000 ரூபாய் லாபத்தை எடுக்க முடியும். ஒரு ஆடு குட்டிக்கு மேலே ஒரு 2,000 ரூபாய் ஒரு மாதத்துக்கு லாபம் வைங்களேன். 10 ஆடு வரைக்கிறீங்க, 20,000 ரூபாய் லாபம் கிடைக்காதா? அழகாக சூப்பராக கிடைக்குங்க. நீங்கள் தாய் ஆடுன்னு வாங்கினீங்க பார்த்தீங்கன்னா தாய் ஆடுக்கும் லாபம், அதில் போகிற குட்டிக்கும் நம்மளுக்கு லாபம். நீங்கள் தாய் ஆடு 10,000 ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்கன்னு வச்சிங்களேன், அதில் 2 குட்டி போடுறீங்க. அந்த 2 குட்டியை நீங்கள் 3 மாதத்தில் குட்டி போட்டதுக்கப்புறம் அழகாக நீங்கள் சம்பாரிச்சிட்டு போயிட்டே இருக்கலாம். அந்த குட்டிலே நீங்கள் லாபத்தை எடுத்துடலாம். ஏன்னா ஒரு சென ஆடு நீங்கள் வாங்குனீங்கன்னா சந்தையில் வெறும் 10,000 ரூபாய் தான். 2 மாதத்தில் ஒரு மாதத்துல அது குட்டி போட்டுரும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம பார்த்து வாங்கணும். 6 மாதம் இப்போ ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு வந்து சனையாக இருந்துச்சுன்னா அது நம்மளுக்கு வாங்குறது வேஸ்ட்டு. 6 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி பார்த்து தான் வாங்கணும். போடுற கண்டிஷனில் பார்த்து நம்ம வாங்குனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டு. நீங்கள் எடுத்தோடனே ஒரே மாதம் சென ஆடு அந்த மாதிரிலாம் வாங்குனீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடையாது. இறங்கி நீங்கள் தேடுங்க, அலசுங்க, கொடியாடு வாங்க. கொடியாடுல தான் லாபம். ஏன்னா அதில் தான் வியாதி எதுவும் வராது. நம்மளுக்கு லாபம் எதுலையோ அதில் தான் நம்ம இறங்கணும், நஷ்டத்தில் நம்ம இறங்கக்கூடாது. இப்போ இந்த குட்டிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டிங்க. இந்த நாட்டுக்குட்டிங்க நீ எதுக்குடா வாங்கின அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா, நான் நாட்டுக்குட்டி வாங்கினது ரீசன் என்னன்னா, எங்கள் ஊரில் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக எங்களை கேட்டாங்க. இப்போ நான் ஒரு ஆடுக்கு மேலே நான் 500 ரூபா வச்சு விற்றா கூட நான் ஒரு சந்தைக்கு போனேன், பெட்ரோல் செலவு பார்த்தீங்கன்னா 100 ரூபா தான் எனக்கு. இந்த ஆட்டுக்குட்டி எனக்கு 1400 ரூபாய் லாபம். ஒரு குட்டியில் 500 ரூபா பிடிங்க, அதுவே போதுமானது. ரொம்ப நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. காசு பணம்லாம் வந்து யாரையும் ஏமாற்றக்கூடாது. அவங்கள்ட்ட உண்மையாக சொல்லி வியாபாரம் செஞ்சிடலாம், தப்பு இல்லை. இப்போ நான் வீடியோவில் தான் பேசுகிறேன், அவங்களும் பார்ப்பாங்க. இப்போ வந்து என்னப்பா இப்படி வியாபாரம், சரிங்கண்ணா அதில் 400 ரூபா கம்மி பண்ணி கொடுங்க, 1000 ரூபா கொடுங்கண்ணே. போன உழைப்புக்கு தான் நம்ம எதுவும் அவங்கள்ட்ட போய் சொல்லி நம்ம வியாபாரம் பண்ண போகிறதில்ல. உண்மையாக வியாபாரம் செஞ்சுட்டு போயிடலாம். நீங்கள் அழகாக உங்கள் ஊரில் எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் மாடி மேலே வச்சு வளர்க்கலாம், தோட்டத்தில் வச்சு வளர்க்கலாம். வீட்டில் சின்னதாக ஒரு இடம் இருந்தாலும் சும்மா எடுத்தோடனே ஒரு 2 ஆடு வாங்கி வளங்க, அதுவே உங்களுக்கு போதுமானது. 2 ஆடு நீங்கள் வளர்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து முதல்ல வந்து ஐடியாவே கிடைக்கும். நம்ம எதுவுமே பண்ணாமல் ஐடியா வரல, நம்மளுக்கு லாபம் வரல அப்படின்னு நினச்சிங்கன்னா சுத்தமாக வராது நம்மளுக்கு. எடுத்தோடனே தாய் ஆடு வாங்கி வளர்க்காதீங்க. ஏன்னா நம்ம அதுக்கு பாரம்பரிப்பு அதிகம். குட்டி போட்டுச்சுன்னா அது என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு கூட நம்மளுக்கு தெரியாது. அது குட்டி போட்டதுக்கப்புறம் குட்டிக்கு வந்து ஒரு சில டைமில் வயிறு உபசமாக இருக்கும், ஒரு டைம் அது கழியும். அது எல்லாமே நம்ம பார்க்கணும், பராமரிக்கணும். பராமரிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த லாபத்தையே எடுக்க முடியும். நம்மளுக்கு பார்த்தோன்னா ஒரு வருஷம் அனுபவம் இருக்குது, அந்த தைரியத்தில் தான் நாங்கள் சொல்கிறோம். நாங்கள் ஷெட் அமைக்கிறது மட்டும் இல்லை, தீவனம் வாங்குற முறை இருக்குது, தீவனம் எந்த இடத்துல வாங்கணும். இப்போ நான் பார்த்தோன்னா எனக்கு காஸ்ட் அதிகமாக இருக்குது. எங்கள் பக்கத்து ஃபார்மில் பார்த்தீங்கன்னா அவங்க காஸ்ட் கம்மியாக இருக்காங்க. என்னன்னா அவங்க எதுவும் எங்களுக்கு சொல்லித்தர மாட்டாங்க.
சொல்லித்தரதுக்கு அவங்களுக்கு வந்து எது நான் சொன்னால் நான் வளர்ந்துருவணுன்ற எண்ணத்தில் அவங்க சொல்லித்தர மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதை விட பெஸ்ட்டாக எல்லாத்தையும் நான் கன்ஃபார்மாக நான் சொல்கிறேன். வீட்லேயே நீங்கள் வாங்கி வளங்க. கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டான ஐடியா உங்களுக்கு கன்ஃபார்மாக கிடைக்கும். உழைப்பின்றி ஊதியம் இல்லை. ஏன்னா நம்ம உழைக்காமல் எதையுமே நம்மளால் நம்ம எந்த லாபத்தையும் பார்க்கவே முடியாது. அவன் சொல்கிறான் இவன் சொல்கிறான்லாம் ஃபார்ம் ஓப்பன் பண்ணாதீங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும் அதில் ஓப்பன் பண்ணணும். ஏன் அப்படின்னு சொன்னீங்கன்னா, உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் நீங்கள் அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா, நீங்கள் என்ன தான் அதில் உழைச்சாலும் உங்களுக்கு அது நிலைக்காது. முதல்ல நீங்கள் அதை கேர் பண்ண மாட்டீங்க. நோய் வந்தால் கூட அது என்ன ஏதுன்னு கூட நீங்கள் கேர் பண்ண மாட்டீங்க. அது ஒரு உயிரே நீங்கள் சாவடிச்சிருங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். 100க்கு 100% இன்ட்ரெஸ்ட் இருக்கணும். 100ல் 1% குறைஞ்சா கூட தயவுசெய்து ஓப்பன் பண்ணாதீங்க. ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே. நம்ம எல்லாருக்கும் நம்ம பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அதுதான் நம்மளுக்கு. எல்லா உயிரும் மனுஷங்க மிருகங்கள்லாம் பார்க்கக்கூடாது. எல்லாமே அது மிருகமாக இருந்தாலும் ஒரு உயிர் தானே. நம்ம அதை தான் பார்க்கணும். தயவுசெய்து சொல்கிறேன், எல்லோரும் ஒரு Part time job பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பிஸ்னஸ் நீங்கள் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் கன்ஃபார்மாக ஏர்ன் பண்ண முடியும். சூப்பராக நீங்கள் ஏர்ன் பண்ணலாம். டென்ஷனே ஆக தேவையில்ல. அழகாக ஏர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் ஒரு பகுதி நேரம் தான், நம்ம ஒரு 2 மணி நேரம் உழைக்கிறதுனால அழகாக ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் தான் உழைப்பு. அழகாக நீங்கள் விளையாட போகலாம், எல்லாமே பண்ணலாம். இப்போ நான் இந்த வேலை இல்லாமல் இருந்திருந்தேன்னா நான் கன்ஃபார்மாக ஃபுல் டைம் ஜாபே இது பண்ணியிருந்தேன்னா மாதம் 1 லட்ச ரூபா கன்ஃபார்மாக நான் சம்பாதிச்சிருப்பேன். எனக்கு ஆனால் போதுமான இடம் வசதி இல்லை. இவ்வளோ தான் ரீசனே. எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரும், ஆடுல மட்டும்தான் லாபமா மாடுல இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னால் இப்போ மாடு வந்து நேரத்துக்கு கட்ட முடியாது, நேரத்துக்கு தண்ணி கட்ட முடியாது, பால் கறக்க முடியாது. என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி. எனக்கு வந்து காலையில் ஃப்ரீயாக இருக்கேன், காலையில் தீவனம் போட்டு போகிறேன்னா மதியானம் ஏதாச்சும் கிடைக்கிற நேரத்தில் வீட்டில் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஃபோன் பண்ணி சொன்னாங்கன்னா கூட அவங்க கரெக்டாக அறுத்து வச்ச பில்லு கரெக்டாக போட்டுருவாங்க. சாயங்கால நேரத்தில் அதே மாதிரி நான் வந்தோடனே போட்டுருவாங்க. வேலையை எனக்கு முடிஞ்சிருச்சு. நான் யாரோட எதிர்பார்ப்பு இல்லாமல் நான் செய்கிற வேலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆடோட வேலை மட்டும்தான். ஏன்னா இது முழுக்க முழுக்க உங்களோட உழைப்பு மட்டும்தான் இருக்க போகுது. நீங்கள் யாருமே டிபெண்ட் பண்ணியிருக்க வேணாம். நீங்கள் கஷ்டம் நோயாமல் நொந்து எடுக்கிற வேலைங்க. ஓப்பனாக சொல்ல போனால் நோயாமல் நொந்து எடுக்கிற வேலை மட்டும்தான் இது. அழகாக நீங்கள் மாதத்துக்கு ஜம்முன்னு உட்காந்துட்டு சோஃபாவில் உட்காந்துட்டு அழகாக அடிக்கலாம். ஆனால் கரெக்டாக வேலை செஞ்சிங்கன்னா போதுங்க, சூப்பராக ஏர்ன் பண்ணிவிட்டு நீங்கள் பக்காவாக மாதம் இருக்கலாம். இதுலலாம் கௌரவ பிரச்சனைலாம் பார்க்கக்கூடாதுங்க. ஆடு மாடு மேய்க்கிறோம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இல்லை, சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க, என்னடா இவன் இது பறிச்சுட்டு ஆடு மேய்க்கிறான்னு பார்ப்பாங்க. அவனுங்களே வந்து நம்மள்ட்ட ஆடு வாங்குவானுங்க. அதுதான் ஹைலைட்டே அங்கே. அவனுங்க நம்மள்ட்ட வந்து கெஞ்சுவானுங்க. அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாதுங்க. நம்ம வந்து நம்ம உழைக்கிறோம், யாரையுமே ஏமாற்றலை, திருடலை, பொய் சொல்லலை, ஏமாற்றலை, அவ்வளோதான். உண்மையாக சொல்லி நம்ம வியாபாரம் செய்யறதுக்கு நாம் எதுங்க வைக்க பண்ணோம்? அழகாக நான் சொல்கிற மாதிரி ஒரு 4-5 ட்ரிக்ஸ் சொல்கிறேங்க. கன்ஃபார்மாக அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். மேலே இருக்கிற ஆண்டவனை நம்பி தைரியமாக கீழே இறங்குங்க. எந்த தொழில் செஞ்சாலும் நம்பிக்கையாக இருங்க. லாபமோ நஷ்டமோ ஒரு கை பார்த்துடலாம், அதெல்லாம் பார்க்கக்கூடாது. இறங்கி வேலை செஞ்சிங்கன்னா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து லாபமோ நஷ்டமோ தெரியும். சும்மா அவன் சொன்னான் இவன் சொன்னாலாம் பார்க்காதீங்க. உங்கள் மனசுக்கு படுதா பட்டுன்னு எடுத்து செஞ்சிருங்க. ஆனால் இன்ட்ரெஸ்ட்டோட செய்யுங்க. கன்ஃபார்மாக இந்த கொடி ஆடுலாம் எங்கே வாங்குறதுன்னு சொல்லி நான் அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு ப்ரூஃபோடு காட்டுறேன்.